வணக்கம் நண்பர்களே, இது வாரம் ஒரு கணித புதிர். வார வாரம் நாம் ஒரு MATHS PALACE சொல்லிவிட்டு அதுக்கான ஆன்சரை அடுத்த வாரம் சொல்லிகிட்ருக்கோம். உண்மையிலேயே ஒவ்வொரு வாரமும் முந்தின வாரம் பதில் சொன்னவங்களை விட அதிகமான பேர் ரொம்ப ஆர்வமாக பதில் அளிச்சிட்ருக்கீங்க. இதே மாதிரி தான் போன வாரம் கேட்டிருந்த கேள்விக்கு இத்தனை வாரம் சொன்னதை விடவே நிறைய பேர் சரியான விடையை சொல்லியிருந்தீங்க. போன வாரத்துக்கான சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 8 ரூபா. அதாவது திங்கக்கிழமை எவ்வளோ சேலரி வாங்கியிருப்பாங்கன்னு கேட்டிருந்தோம் இல்லையா? ஸோ திங்கக்கிழமை அவர் வாங்கக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னா 8 ரூபா அப்படிங்கிறது தான் போன வாரத்துக்கான விடை. ஓகே, இந்த வாரத்துக்கான கணித புதிர் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வாரத்துக்கான கணித புதிர் ஒரு கதை மாதிரி, வழக்கமாகவே அப்படி தான் சொல்கிறது இல்லையா? ஸோ ஒரு கதை என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு மளிகை கடை இருக்குது. அந்த மளிகை கடைக்காரர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய கடைக்கு வர ஸ்கூல் பசங்க இல்லை காலேஜ் பசங்க, படிக்கிற பசங்க கிட்ட ஏதாவது ஒரு புதிர் கணக்கு, ஏன்னா அவருக்கு கணக்கில் ரொம்ப ஆர்வம் உண்டு. அதனால் வரக்கூடிய பிள்ளைகிட்ட என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஏதாவது ஒரு புதிர் கணக்குக்கு போட்டு அதுக்கு ஆன்சர் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்பார். அதுக்கு பதில் சொல்கிறவங்களுக்கு அன்பளிப்பாக சாக்லேட்டு, பென்னு, பேனா, பென்சில் அந்த மாதிரி ஏதாவது ப்ரைஸாகவும் கொடுப்பாரு. அதே மாதிரி தான் ஒரு நாள் ஒரு பையன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஒரு சாக்லேட் வாங்குறதுக்காக வரான். சாக்லேட் பாக்கெட்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறான். இதில் எத்தனை சாக்லேட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவர்கிட்ட கேட்குறான். அதுக்கு அவர் நேரடியாக பதில் சொல்லாமல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்ககிட்ட ஒரு புதிர் கணக்கு போடுறார். என்னென்னா, அதாவது தம்பி, இந்த பாக்கெட்டில் இருக்கிற சாக்லேட்டை நீ 2 சரிபாகமாக பிரித்த அப்படின்னா மீதி ஒரு சாக்லேட் இருக்கும். 3 சரிபாகமாக பிரித்த அப்படின்னா மீதி 2 சாக்லேட் இருக்கும். 4 பாகமாக பிரித்த அப்படின்னா மீதி 3 இருக்கும். 5 பாகமாக பிரித்தா மீதி 4 இருக்கும். 6 பாகமாக பிரித்த அப்படின்னா மீதி 5 சாக்லேட் இருக்கும். ஆனால் அதே நேரம் இதில் இருக்கிற எல்லா சாக்லேட்டையும் நீ 7 பாகமாக பிரித்த அப்படின்னா மீதி சாக்லேட்டே இருக்காது, சரியாக 7 பாகம் வந்துடும். அப்படின்னா இதில் எவ்வளோ சாக்லேட் இருக்குன்னு நீ கரெக்டாக சொல்லு, நான் உனக்கு காசே வாங்காமல் இந்த பாக்கெட் சாக்லேட்டை அப்படியே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த பையனை யோசிக்கிறான், சம்பு வர்றான், ஏதோ யோசித்து பார்த்துட்டு கரெக்டாக சொல்லிடுறான். அவர் சொன்னது மாதிரி அந்த பாக்கெட் சாக்லேட்டை அவனுக்கு ஃப்ரீயாகவே தந்துடுறாரு. சரியா? எங்கே நீங்களும் யோசிங்களேன் பார்க்கலாம், அதில் மொத்தம் எத்தனை சாக்லேட் இருக்குன்னு சொல்லிட்டு யோசித்து சொல்லுங்கள். அடுத்த வாரம் நான் இதுக்கான சரியான விடையோடவும் வேற ஒரு கணக்கோடவும் உங்களை பார்க்குறேன். Thank you.